தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற உரத்த குரலோடு இந்திய நாட்டில் ஜனநாயகத்தை மீட்பதற்கான சட்ட போராட்டத்தை நடத்தி அதில் ஒவ்வொரு நாளும் வெற்றி பெற்று இந்தியாவிலே ஜனநாயகத்தை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியையும் அவர்கள் இந்த மத்திய மாநில உறவுகள் குறித்து அமைத்திருக்கிற இந்த உயர்மட்ட குழு நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை முதலிலே நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன். வெள்ளைக்காரன் நமது நாட்டை ஆண்ட பொழுது பாரதி சொன்னான், பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போவதோ என்று சொன்னான். அதே போல்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு நம்முடைய உரிமைகளெல்லாம் இன்றைக்கு பறித்து கொண்டிருக்கிறது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தை அழிக்க முடியாது. மொழியை அழித்தால் அந்த இனம் அழியும். அதுதான் பாசிச சித்தாந்தம். ஹிட்லரும் முசோலினியும் ஜெர்மனியிலும் இத்தாலியிலும் எத்தகைய பாசிச தத்துவத்தை நடைமுறைப்படுத்தினார்களோ அவர்களுடைய வாரிசாக இன்றைக்கு இந்தியாவிலே இந்திய பாசிசத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதிதான் மொழியில் கை வைப்பது, கல்வியில் கை வைப்பது என்கிற அந்த பாசிச வடிவம். மொழி புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரிலே நம்முடைய பண்பாட்டை அழிக்க நினைக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒரு ரெண்டு நிமிடம் எனக்கு தாருங்கள். உலகத்திலே, உலக வரலாற்றிலே ஒரு கல்விக் கொள்கை என்பது எல்லா நாடுகளுக்கும், ஒட்டுமொத்த நாடுகளுக்குமான கல்விக் கொள்கை உலகத்திலே எந்த நாட்டிலும் கிடையாது. ஒட்டுமொத்தமான கல்விக் கொள்கை சொல் சொல்கிறார்களே, ஒரே கல்விக் கொள்கை நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும். அப்படியான ஒரு கல்விக் கொள்கை உலகத்திலே எங்குமே இல்லை, அமெரிக்காவிலும் இல்லை. கல்விக் கொள்கை என்பது அது பண்பாட்டோடு இணைந்தது, அந்த மக்களுடைய வாழ்வியலோடு இணைந்தது. ஆனால் டெல்லியில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை தீர்மானிக்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய முதல்வர் இந்த தீர்மானத்திலே மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
இந்தியாவிற்கே இன்றைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய அதிர்வலை இந்திய நாட்டிலே இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நம்முடைய முதல்வருடைய அன்றாட நடவடிக்கை மத்திய மாநில உறவுகளை சீரமைக்க ஒன்றிய அரசுக்கு என்ன கொள்கை இருக்கிறது, மாநில அரசுக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்பதை நம்முடைய முதல்வர் சமீபத்தில் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகள் ஒரு பெரிய அதிர்வலையை நாடு முழுவதும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய முதல்வர் வெற்றி பெறுவார், நூற்றி பத்து சதம் வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கையோடு, நூறு சதம் அல்ல, அது எல்லோரும் சொல்வது, நூற்றி பத்து சதம் வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கையோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து நான் சொல்கிறேன், நம்முடைய முதல்வர் எடுக்கிற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அவரோடு நாங்கள் கை கொடுப்போம், தோள் நிற்போம் என்று சொல்லி முதல்வர் அறிவித்திருக்கிற இந்த நூற்றி பத்து விதியை மனதார ஆதரித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.